அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறளில் அதிகாரம் 39 இறைமாட்சி, குறள் எண் 381. படை குடி கூழ் அமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், வலிமை மிக்க படை, நல் மக்கள், பொருள் வளம், நல்ல மந்திரிகள், அண்டை நாட்டார் நட்பு, பாதுகாப்பு ஆகிய ஆறும் குறைவில்லாத உடையவரே அரசருள் ஆண் சிங்கம் போன்றவராவார் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு விளக்குகிறது. இந்த ஆறும் அமைவதற்கு அரசனுக்கு நல்ல பண்பு அமைந்திருக்க வேண்டும். இவ்வாறு அவர் பெற்ற பண்பால் அமைந்து விட்டால் எல்லா நாட்டு ராஜாவுக்கும் ராஜாவாக விளங்குவார் என்பதில் ஐயம் எதுவும் இல்லை. இந்த ஆறில் ஒன்று மெலிந்து வலிமை குன்றி போனால் அதை தீர்ப்பதற்கு அரசனது ஆயுட்காலம் போதாது. கடைசி வரை திறமையில்லா அரசன் என்றே மக்களும் மற்ற நாட்டவரும் தூற்றுவார்கள். படையும் கொடியும் கூழும் நல்ல அமைச்சர்களும் நல்ல நட்பும் பாதுகாப்பும் பெற்ற எந்த ஒரு அரசனும் சிங்கத்திற்கு நிகராக நின்று ஆட்சி செய்வார் என்பதையே படைகுடி கூழ் அமைச்சு நட்பரனாரும் உடையான் அரசருள் ஏறு என்று வள்ளுவ பெருந்தகை அரிமந்திரமாக அரியாசனம் ஏறும் மன்னனுக்கு அழகு என்று சொல்லி மற்ற மன்னர்களுக்கு எல்லாம் இவ்வாறும் பெற்ற மன்னன் சிங்கமாக தெரிவார் என்று சொல்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.